ஒரு ஏரியாவில் தூய்மை பண்ணி செய்து குப்பைகளை புறக்குவது கூட ஒரு அரசால பண்ண முடியலன்னா என்ன புடுங்கிறதுக்கு இந்த அரசாங்கம்? அதான் நம்ம இருக்க கேள்வி. பனிரெண்டு நாட்கள் தொடர்ச்சியான போராட்டம், அரசு கட்சிகளுடைய கடுமையான அழுத்தம் எல்லாம் நடந்தும் கூட ஏன் அந்த தனியார் நிறுவனத்தினுடைய நிறுவனத்திலிருந்து வெளியே வர முடியல? ஏன் இந்த அரசு வந்து தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்க முடியல? அரசே இதை ஏன் எடுத்து நடத்த முடியல அப்படின்னா அக்ரிமெண்ட். எத்தனை வருஷத்துக்கு அர்பேசர் சுமித்ங்கிற இந்த நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசு போட்ட அக்ரிமெண்ட் எத்தனை வருஷம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டாச்சு. தலைகிழந்து தண்ணி குடிச்சாலும் எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணா வாங்கின கமிஷனை அவன் திருப்பி கேட்பான். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் போராட்டம், எல்லா அரசு கட்சிகளும் அழுத்தம் கொடுக்குது, மக்கள் வந்து தொடர்ச்சியா போராடுறான். மேயர் பிரியா கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து இவ்வளவு பெரிய முக்கியமான இடத்துல போராட்டம் பண்றீங்க, ரிப்பன் மாளிகை ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பேர் கிராஸ் பண்ணி போறாங்க, அரசனுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுது. இந்த அரசுக்கு இந்த நற்பெயர் இருக்கிற மாதிரி அரசு தன்னுடைய முடிவை மாத்திக்கல. இது கொள்கை முடிவு, இது கொள்கை முடிவு, இது கொள்கை முடிவுனாங்க. கொள்கை முடிவு இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி முடிவும் இல்ல, கொள்ளை முடிவு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அர்பேசர் சுமித்ங்கிற இந்த நிறுவனத்திற்கு ஏழு ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. கான்ட்ராக்டை அரசு மீற முடியாது. சென்னை மெட்ரோ மெட்ரோபாலிட்டன் இல்லையா, chennaicorporation, அந்த கார்பரேஷனுக்கும் அர்பேசர் சுமித் நிறுவனத்திற்கும் பதினோரு மண்டலத்துக்கு ஒப்பந்தத்தை போட்டாச்சு. மீறவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஒப்பந்தத்தை போட்டது இவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில் அன்றைக்கே நகர்ப்புற ஊரக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அமைச்சராக இருந்த வேலுமணி, அவருடைய தம்பி அன்பு, அவங்க தான் அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சு டீலை போட்டு முடிச்சிட்டாங்க. சரி, அவங்க பண்ணிட்டாங்கல்ல, அவங்க வந்த பிறகு அவங்க அவங்களோட கொள்கை அதை அவங்க ஆட்சியில் பண்ணுது. நீ எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டது அந்த ஆட்சியில், நாங்கள் எங்களுக்கு அது சம்பந்தம் கிடையாது, நாங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக புரோட்டா சூரி மாதிரி கோடை போகிறோம், அழிச்சிட்டு நாங்கள் புதுசாக விளையாட போகிறோம் அப்படின்னு இவங்க கேன்சல் பண்ணியிருக்கலாம். பண்ணலை. ஏன்னா அர்பேசர் சுமித்திட்ட இவங்களும் வாங்கி நக்கிட்டாங்க.